ஸ்ரீராம ஜெயம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆண்டாள் அருளிய திருப்பாவை பதினெட்டாவது பாசுரம். உந்து மதக்களிற்றன் ஓடாத தோள்வலியன் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய் கந்தம் கமழும் குழலி கடை திறவாய் வந்தெங்கும் கோழி அழைத்தனகான் மாதவி பந்தல் மேல் பல்கால் குயினங்கள் கூவினகான் வந்தார் விரலி உண்மைத்துணன் வேர்பாட சிந்தாமரை கையால் சீரார் வலை ஒளிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். ஆண்டாள் ரொம்ப அழகாக அத்தனை பேரையும் எழுப்பிட்டா. இந்த பாசுரம் ராமானுஜருக்கு ரொம்ப விசேஷமான ஒரு பாசுரம். இந்த பாசுரத்தினால்தான் ராமானுஜருக்கு திருப்பாவை ஜீயர்னு ஒரு திருநாமம் வந்தது. அதை கடைசியில் சொல்கிறேன். பாசுரத்திலும் முதல்ல நந்தகோபாலரை பற்றித்தான். உந்து மதக்களிற்றன் ஓடாத தோள்வலியன். நந்தகோபருக்கு எப்படியெல்லாம் ஒரு இன்ட்ரடக்ஷன் பாருங்கோ. நந்தகோபனுடைய தோள்கள் நல்ல வலிமை உடையதான தோள்களாம். எப்பேற்பட்ட தோள்கள் அப்படின்னா யானையை கூட அடக்கும் தோள் உடையவன். ஏண்டா அப்படின்னா கிருஷ்ணரை தன் முதுகில் தூக்கி யானை மாதிரி போன தோள்கள். கிருஷ்ணரையே தூக்கி தூக்கி போட்டு விளையாடுவான். பரபிரம்மத்தையே தன் தோள்களில் தூக்குறான்னா பார்த்துக்கோங்களேன். மேலும் போர்களில் பின்வாங்காத தோள்வலியன், புஜபலம் படைத்தவனுமாகிய தோள்களை உடையவன். அப்பேற்பட்ட தோள்களை உடையவனாகிய நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய். நந்தகோபருக்கு ஒரே ஒரு மருமகள் தான் நப்பின்னை பிராட்டி. கும்பர் ராஜாவோட பெண் நப்பின்னை. இவள் நீலாதேவியின் அம்சம் என்பது குறிப்பிடத்தக்கது. அதனால் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய் கந்தம் கமழும் குடலி கடைதிரவாய். இவ கூந்தல்ல நன்னா சுகந்தம் வீசுறதாம். என்னடா அண்ணா கிருஷ்ணரோட வாசனையா? கிருஷ்ணருக்கு ஒரு வாசம் உண்டு. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போது திருப்பதி போனால் லட்டு வாசனை, அப்பர் கோயில் போனால் அப்பம் வாசனை. அதே மாதிரி திருவல்லிக்கேணி, குருவாயூரப்பன், காஞ்சி வரதர், ஸ்ரீரங்கம், பத்ரி, ஸ்ரீநாத் மற்றும் பண்டரிபுரம் போனால் ஒவ்வொரு கோவிலும் ஒவ்வொரு வாசனை, சரியா? அதே மாதிரி தான் நப்பின்னைக்கு ஒரு வாசனை, அதுதான் கிருஷ்ணன் வாசனை. கந்தம் கமழும் குழலி கடை திறவாய். மேலும் அழகான நப்பின்னையின் கூந்தலை கிருஷ்ணன் பின்னி விடுவானா, அப்படியே எங்களுக்கு வாசக்கதவை திறந்து விடுமான்னு ஆண்டாள் கெஞ்சரா. வந்தெங்கும் கோழி அழைத்தனகான் மாதவி பந்தல் மேல் பல்கால் குயினலங்கள் கூவினகான். கோழி குயில்கள் எல்லாம் அப்படியே கத்துறதுகள், அதுங்க எல்லாம் கூட பரமாத்மாவை பார்க்க காத்துன்னு இருக்கு. மேலும் விஸ்வரூபத்துக்கு யானை குதிரை பறவைகள் எல்லாம் கரெக்டாக வந்துடுத்து. ஸோ ப்ளீஸ் கதவை திறமான்னு ஆண்டாள் நாச்சியார் சொல்கிறா. பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர் பாட. நப்பின்னை கைகளில் பூப்பந்து வச்சுண்டு இருக்கா. என்னடான்னா ராத்திரி கண்ணனோட விளையாடினாலாம். விளையாடி விளையாடி கடைசியில் மாயக்கண்ணன் தோற்று போயிட்டானா. நப்பின்னை ஜெயிச்சுட்டாளாம். அந்த பூப்பந்தோட படுத்துன்னு இருக்காளாம். மைத்துனன் பேர்பாட, மைத்துனன்னா கணவன் காதலன் மணாளன் ஒரு அர்த்தம் இருக்குது. இன்னும் அழகாக ஆண்டாள் சொல்கிறா, செந்தாமரைகையால் சீரார் வளை ஒளிப்ப. நப்பின்னையோட கை செக்கச்சவேன்னு இருக்குமா. கண்ணன் நப்பின்னை பிராட்டிய கையை பிடிச்சி பிடிச்சி அவ கையில் இருக்கிற சிவப்பு கண்ணனோட கைக்கு போயிட்டான். மேலும் கை நிறைய வளையல் எப்பவும் போட்டுண்டு இருப்பா. அந்த வளையல் ஜோராக ஒலிக்குமா. வந்து திறவாய் மகிந்தேலோரெம்பாவாய். நப்பின்னை பிராட்டி அழகாக நடந்து வரணும். அந்த ஜோரான வளையல் சத்தத்தோட மங்கள ஒளியோட மகிழ்ச்சியோடு வந்து எங்களுக்கு கதவை திறக்கணும். அப்புறம் உங்கள் கையில் ஜெயித்த அந்த பூப்பந்தோட தரிசனம் பார்க்க எங்களுக்கும் ஆசையாக இருக்குன்னு ஆண்டாள் நாச்சியார் ஆப்டாக சொல்கிறா. நம்மள சில பேர் என்ன பண்ணுவா, முதல்ல மேல் திருப்பதி போயிடுவா. ஆனால் திருச்சானூர் தான் முதல்ல போகணும். ஏன்னா தாயார் அனுகிரகம் இருந்தால்தான் சுவாமியை பார்க்க முடியும். எங்கள் நம்மாழ்வார் மங்களாசாசனமே அகிலகில்லே நிறையும் என் அலமேர் மங்கை உரை மார்பா. அலமேர் மங்கையை பிடிச்சுண்டு தான் பெருமாள் காலில் உழறார். எப்படின்னா ஃபார் எக்ஸாம்பிள் குழந்தைகளோட குழந்தைகளை பார்த்தீங்கன்னா ப்ரெஷ் எங்கே, பேஸ்ட் எங்கே, டவல் கொண்டா, சீப் எங்கே, எங்கே வச்சுருக்கேன், பென்சில் எங்கே, ஹேண்ட் கர்ச்சிப் எங்கே அப்படின்னு கடைசியாக ஷூ எங்கேன்னு அம்மாவைத்தான் அந்த குழந்தை கேட்கும் இல்லையா? ஆனால் அப்பா கிட்ட ஒன்றே ஒன்று தான் கேட்பான், அம்மா எங்கேன்னு கேட்பான். இந்த ஆளே அவரை நம்பித்தான் இருக்குன்னு குழந்தைக்கும் தெரியும். இது ஜெகத் ஜனனி வரைக்கும் இப்படித்தான். அந்த மாதிரி ஆண்டாள் நப்பின்னை பிராட்டிய வாம்மா கதவை திறந்து வாம்மா, நீங்கள் எங்கள் கோஷ்டியில் நின்றுட்டிங்கன்னா பரமாத்மா கிருஷ்ணருக்கு வேறு வழியே இல்லை, எங்களுக்கும் அனுகிரகம் பண்ணித்தான் ஆகணும்ரா. மேலும் இது ராமானுஜர் பாசுரம்னு அப்போ சொன்னேன். அதை இப்போது எப்படின்னு விளக்குறேன் பாருங்கோ. பெரிய நம்பிகள்னு ஒருத்தர், இவருடைய சின்ன பொண்ணு பெயர் அத்துழாய். இவ பூப்பந்து வச்சுண்டு கை நிறைய வளையல் போட்டுண்டு விளையாடிண்டே ஆற்று கதவை திறந்து வெளியே வந்தாலாம். ராமானுஜர் அத்துழாயை பார்த்து நப்பின்னை பிராட்டின்னு மயங்கி விழுந்துட்டாராம். உடனே அத்துழாய் ஓடி போய் பெரிய நம்பிகள் கிட்ட உம்முடைய ஜீயரை என்னை பார்த்து மயங்கி விழுந்துட்டார்னு சொன்னாலாம். பெரிய நம்பி இமீடியட்டாக ஓடி போய் பார்த்தாராம். ராமானுஜர் திருதண்டத்தோட கீழே விழுந்து கிடக்கிறார். பெரிய நம்பி உட்கார்ந்து ராமானுஜர் தலையை தன் மடியில் வச்சுண்டு மெல்ல அவரை எழுப்ப ராமானுஜர் கண்களிலிருந்து ஆனந்த கண்ணீர் அப்படியே வடியறதான். பெரிய நம்பிகள் கேட்கிறாராம், என்ன உந்து மதக்களிட்டன் பாசுரமோ நப்பின்னை தரிசனமோன்னு கேட்க ராமானுஜர் தலையை நன்னா அசைத்தாராம். ஆமாம் ஆமாம் கண்டே நப்பின்னையைன்னு சொன்னாராம். இதுதான் ஆச்சாரியன், அவர்தான் சிஷ்யன். இந்த இடத்துல குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரகான்னு சொன்னால் கரெக்டாக இருக்கும் இல்லையா? டவுன் எர்த் அப்படின்னா அந்த இடம்தான். கண்டிப்பாக எல்லாரும் அந்த இடத்தை போய் பார்க்கணும். ஸ்ரீரங்கத்தில் கீழ சித்திர வீதியில் ரதம் பக்கத்தில் உள்ள வீடு. அதனால்தான் இந்த பாசுரம் ராமானுஜர் பாசுரம்னு விசேஷமாக பெரியவா அந்த காலத்தில் சொல்லுவா. போன பாசுரம் பலராமன் அண்ணா, இந்த பாசுரம் ராமானுஜர். ஆண்டாள் அருளிய மடிப்பாக்கன் கண்ணனின் பாசுரம் சரியாத்தான் போகிறது. ஆண்டாள் சத்தம் போட்டு எழுப்புறா, முழுக்க முழுக்க நப்பின்னை பிராட்டியை எழுப்புறா. ஆனாலும் நப்பின்னை வரமாட்டேங்கிறாளாம். வரமாட்டேங்கிறாளை விட மாயக்கண்ணன் அவளை விடமாட்டேங்கிறானாம். இரு என்ன அவசரம், நப்பின்னை பிடிச்சி வச்சுண்டு மாயக்கண்ணன் இருக்கானா. மீதியை மாயக்கண்ணன் நாளைய குத்து விளக்கெரிய பத்தொம்போதாவது பாசுரத்தில் நன்னா அனுபவிப்போம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. மடிப்பாக்கம் கண்ணன். ஸ்ரீராம ஜெயம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆண்டாள் அருளிய திருப்பாவை பத்தொன்பதாவது பாசுரம். குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தன்ற பஞ்சசயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பாவாய் திரவாய் மைத்தடன் கண்ணியாய் நீ உன் மணாளனை எத்தனை போதும் துழிலல ஒட்டாய்கான் எத்தனை ஏலும் பிரிவாற்றக்கில்லாயால் தத்துவம் அன்று தகவேலோரம்பாவாய். ரொம்ப ஆச்சரியமான பாசுரம். கண்ணனின் பள்ளி அறையை ஆண்டாள் அழகாக வர்ணிக்கிறா. குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல், கிருஷ்ணன் பெட்ரூமை சுற்றி நிலை விளக்குகள் ஒளி அழகாக எரியறதான். கோட்டுக்கால் கட்டில் மேல் யானையின் தந்தத்தில் பண்ண அழகான கட்டில் மேலே மெத்தென்ற பஞ்சசயனத்தின் மேலேறி ஐந்து லேயர் இருக்காமா. அந்த கட்டில நன்னா உயரமாக இருக்குமா, அது மேலே ஏறி படுக்கணுமா. பஞ்சசயனம் அப்படின்னா ஒரு மென்மை, ஒரு வெண்மையான, அதாவது கண்ணனுக்கு நன்னா வெண்பட்டை இருக்கணுமா. அந்த கட்டில் மேல் படுத்தா துணி மிருதுவாக குளிர்ச்சியாக இருக்குமா, படுத்தா ஜில்லுன்னு சுகந்தமாக இருக்குமா. சும்மா அதில் படுத்தா ஜம்முன்னு தூக்கம் ஆட்டோமேட்டிக்காக வருமா. கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை, அதாவது கொத்து அலர் பூங்குழல், கொத்து கொத்தாக மலர்ந்திருக்கும் பூக்களை சூட்டியுள்ள குழலையுடைய நப்பின்னை பிராட்டியே, கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பாவாய் திறவாய். இந்த பாசுரத்திலேருந்து கிருஷ்ணரை எழுப்புறாளாம். எப்படின்னா பஞ்சசயன பஞ்சசயனத்தை விட அழகாக நப்பின்னை மடியில் படுத்துன்னு இருக்கானா. உலகமே அவன் திருவடியின் கீழ், ஆனால் இந்த கிருஷ்ணரோ நப்பின்னையின் மடியில் இருக்கானா. கிருஷ்ணனுக்கே சமாதானம் பண்ணுறவள் நப்பின்னை பிராட்டியா. அதனால்தான் என்னவோ தெரியல, நம்ம எல்லாரும் கூட ஆற்றுல அப்படியே தான் இருக்கோம்னு நினைக்கிறேன். நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பாவாய் திறவாய். ஆண்டாள் பரமாத்மாவை பார்த்து சொல்கிறா, உன்னதான் நப்பின்னைக்கு கொடுத்த, எங்களுக்காவது வாய் திறக்கப்படாதா? சரி, என்னை பார்த்து ஆண்டாள் வந்தியா, இதோ வந்துட்டேன்னு சொல்லக்கூடாதான்னு கோபமாக கேட்குறான். மைத்தடன் கண்ணியாய் நீ உன்மணாளனை எத்தனை போதும் துயிலழ ஒட்டாய்கான் எத்தனை ஏழும் பிரிபாற்றக்கில்லாயாள். நப்பின்னை கண்ணனை எழுப்ப விட மாட்டா. கேட்டால் அவன் நன்னா ரெஸ்ட் எடுக்கணும்னு ஆசைப்படுவா, அது எனக்கு தெரியும். நீ ஒரு நாள் கூட எழுப்பி பார்த்ததே இல்லை. மேலும் நாழிகை எத்தனை ஆனாலும் கிருஷ்ணனை கண்ணை திறக்க விட மாட்ட. ஏன்னா அவன் பிரிய சகிக்க மாட்ட, உன்னால் அவனுடைய பிரிவை தாங்க முடியாது. ஆனால் இது கொஞ்சம் கூட சரியில்லை, கிருஷ்ணனை எழுந்திருக்க விடுமான்னு கொஞ்சம் கோபமாக கடிந்து ஆண்டாள் அழகாக சொல்கிறா. தத்துவமன்றி தகவேலோரெம்பாவாய். அதனால் நப்பின்னை பிராட்டியே, இது உனக்கு அழகில்லை, எங்களுக்கு நீதான் வழிகாட்டி நீதான் கிருப பண்ணி வைக்கணும்னு கோதை நாச்சியார் அழகாக சொல்கிறா. இப்படி ஆண்டாள் நப்பின்னையை எழுப்புறா, கண்ணனையும் எழுப்புறா, அப்படியும் வரமாட்டேங்கிறான். அதனால் அடுத்த முப்பத்து மூவர் இருபதாம் பாசுரத்தில் மீண்டும் எப்படி எழுப்புறான்னு நாளைக்கு அனுபவிப்போம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நம. மடிப்பாக்கம் கண்ணன்.